Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை வந்து தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருப்பரங்குன்றம் வைகாசி விசாகம் எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். திருப்பரங்குன்றத்தில் வைகாசி விசாகத்தின் பதினோரு நாள் திருவிழா என்பது வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். அந்த விதத்தில் வரும் மே முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று காப்பு கட்டுதலுடன் இந்த திருவிழா ஆரம்பமாக உள்ளது. முதல் நாள் முதல் ஒன்பதாம் நாள் திருவிழா வரை வசந்த உற்சவம் நடைபெறும். மே முப்பத்தி ஒன்று முதல் ஜூன் எட்டாம் தேதி வரை இரவு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி தெய்வானை அம்மை புஷ்ப அங்கி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார். பின்னர் சுவாமி அம்பாள் வசந்த மண்டபம் எழுந்தருளல், ஊஞ்சலில் சுவாமி அம்பாள் வசந்த மண்டபத்தில் தண்ணீர் தொட்டியில் மூன்று முறை வலம் வரும் நிகழ்வு நடைபெறும். அதற்கு பிறகு சிறப்பு பூஜைகள், தீபாராதனைகள் செய்யப்படும். வைகாசி விசாகமான ஜூன் ஒன்பதாம் தேதி, அதாவது பத்தாம் நாள் திருவிழா நாளில் அதிகாலை ஐந்து மணிக்கு சண்முகர் சன்னதியில் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சண்முகருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் பால் அபிஷேகம் நடைபெறும். காலை ஆறு மணிக்கு ஸ்ரீ சண்முகர் விசாக கொரடு மண்டபம் எழுந்தருளல். விசாக கொரடு மண்டபம் கம்பத்தடி மண்டபத்திற்கு அருகில் உள்ளது. காலை ஆறு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை விசாக கொரடு மண்டபத்தில் பக்தர்கள் கொண்டு வந்த பால்குடம் கொண்டு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சண்முகருக்கு பால் அபிஷேகம் செய்யப்படும். ஜூன் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை ஏழு மணிக்கு உற்சவர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி தெய்வானை அம்மை தங்க குதிரை வாகனத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். மொட்டை அரசு திடலில் எழுந்தருளல். அதற்கு பின்னர் மொட்டை அரசு திருவிழா உற்சவம் நடைபெறும். இரவு பூ பல்லக்கில் சுவாமி அம்பாள் திருக்கோவிலுக்குள் திரும்புதல். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. கூடிய சீக்கிரம் திருப்பரங்குன்றம் வைகாசி விசாக அதிகாரப்பூர்வ அழைப்பதில் உங்களோட ஷேர் பண்றேன். நன்றி, வணக்கம்.